ம்.
வணக்கம் மக்களே, பாருங்க, மாடியில் வந்து இன்னைக்கு ஒரு குட்டியாக ஒரு அறுவடை பண்ண போகிறோம். அறுவடை பாருங்க, பாகற்காயிலெல்லாம் நிறைய பாகற்காய் நிற்கி. சாயங்காலம் பார்க்கும்போது நல்லா நிற்கி, காலையில் வரும்போது எல்லாம் காஞ்சி போயிருக்கு, பழுத்து போயிருக்கு. பார்த்துருங்க, வாடி அவ்வளவு வெயில், வெயிலுக்கு தாக்கம். பாருங்க, முருங்கையில் முருங்கைக்காய் நிறைய முருங்கைக்காய் நிற்கி. முருங்கைக்காய் காலையில் கூட்டு வைக்கிறதுக்கு ஒடிச்செடுக்கலாம். பாருங்க, அஞ்சு முருங்கைக்காய் பறிச்சிருக்கோம். பச்சை மிளகாய், வெண்டைக்காய் பாருங்க, வெண்டைக்காய், தக்காளி பறிச்சோம். தக்காளியில் தக்காளி பறிக்க போகிறோம். இங்கே ஒரு வெண்டைக்காய் நிற்கி பாருங்க, தக்காளி பழுத்து நிற்கி, தக்காளியும் பறிக்கும். இது ஆப்பிள் தக்காளி பாருங்க. இது வந்து செரி தக்காளி, பற்றியெல்லாம் செரி தக்காளி. இதுவும் ஆப்பிள் தக்காளி பாருங்க. ம்
ம்.
பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் அறுவடை பண்ணியிருக்குது. அஞ்சு முருங்கைக்காய் பறிச்சிருக்கோம். இவ்வளவு தக்காளியும், இது செரி தக்காளி, வெண்டைக்காய், ரெண்டு ஒன்று குட்டி பச்சை மிளகு, இவ்வளவு பூக்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.